வணக்கம். சென்னையிலுள்ள HCL சைக்ளோத்தானின் 3வது பதிப்பில் 2,000க்கும் மேற்பட்ட சைக்கிள் ஓட்டுநர்கள் 33.6 லட்சத்திற்கு மிதிவண்டி ஓட்டுகிறார்கள். தொழில்நுட்ப கூட்டாளியாக இந்திய சைக்கிள் ஓட்டுதல் கூட்டமைப்பு (CFI) நிகழ்வு வழிகாட்டுதல்கள், விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை இணக்கத்தை மேற்பார்வையிட்டது. சைக்கிள் ஓட்டுதலின் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி மற்றும் தனிப்பட்ட நல்வாழ்வில் அதன் நேர்மறையான தாக்கத்தை மையமாகக் கொண்ட ChangeYourGear என்ற கருப்பொருள் இதன் சிறப்பம்சமாகும். ரூ. 33.6 லட்சத்தை வெல்லும் பரிசுத் தொகை இந்தியாவில் உள்ள எந்தவொரு சைக்கிள் ஓட்டுதல் பந்தயத்திற்கும் மிக உயர்ந்ததாகும். சென்னை, செப்டம்பர் 21, 2025: உலகளாவிய முன்னணி நிறுவனமான HCL குழுமம், 2,000க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களின் ஈர்க்கக்கூடிய வருகையுடன் இன்று HCL சைக்ளோத்தான் சென்னை 2025 இன் 3வது பதிப்பை வெற்றிகரமாக முடித்தது. தமிழ்நாடு அரசுடன் இணைந்து இந்திய சைக்கிள் ஓட்டுதல் கூட்டமைப்பின் (CFI) உதவியுடன் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில், அனைத்து தரப்பு சைக்கிள் ஓட்டுதல் ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர். தொழில்முறை மற்றும் அமெச்சூர் சைக்கிள் ஓட்டுநர்கள் பல்வேறு பிரிவுகளில் போட்டியிட்டு மொத்தம் ரூ. 33.6 லட்சம் பரிசுத் தொகையை வென்றனர். இது இந்தியாவில் எந்த சைக்கிள் ஓட்டுதல் பந்தயத்திலும் இல்லாத அதிகபட்ச பரிசுத் தொகையாகும். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் துறையின் தலைமை செயலாளர் டாக்டர் அதுல்ய மிஸ்ரா IAS சிறப்பு விருந்தினராகவும், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் SDAT உறுப்பினர் செயலாளர் திரு. மேகநாத ரெட்டி IAS கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். தொழில்முறை எலைட் பந்தயம் 50 கிலோமீட்டர் கடுமையான போட்டியை கண்டது. ஆண் பிரிவில் RSPBயை சேர்ந்த திலாவர், தமிழ்நாட்டை சேர்ந்த எமில் ஜோசப், தமிழ்நாட்டை சேர்ந்த புரோமோத் மற்றும் பெண்கள் பிரிவில் ஒடிசாவை சேர்ந்த ஸ்வஸ்தி சிங், ஹரியானாவை சேர்ந்த ஹிமான்ஷி சிங், RSPBயை சேர்ந்த சாயானிகா கோகோய் ஆகியோர் முதலிடத்தை பிடித்து முறையே வெற்றியாளர் இரண்டாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் பெற்றனர். DD செய்திகளுக்காக கோவை அஃப்ரின் பீர் முகமது.